வணக்கம் நண்பர்களே. கரூரில் இவ்வளவு பெரிய துயரச் சம்பவம் நடந்து கொண்டிருந்த போதே, அது குறித்த செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்க போதே இன்னொரு விஷயம் வந்து வைரலாக போயிட்டு இருந்தது சமூக வலைதளங்களில். அது வந்து Superstar Rajinikanth அவர்கள் அரசியலிலிருந்து நான் ஒதுங்கிக் கொள்கிறேன், அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படிங்கிறத அறிவித்து ஒரு 2-2.5 பக்க அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தார். ரொம்ப விரிவான அறிக்கை அது. அந்த அறிக்கையை வந்து ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் நமக்கு புது புது அந்த காரணங்கள், சரி எப்பேற்பட்ட ஆள், என்ன மாதிரி தீர்க்க தரிசனம் இவருக்கு அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கடிதம் அது. அது தனது ரசிகர்களுக்கு, தனது தொண்டர்களுக்கு அவர் வந்து மனம் விட்டு சில விஷயங்களை சொல்லி வந்து அந்த அறிக்கை வெளியிட்டிருந்தார். அது வந்து வைரலாக போயிட்டு இருந்தது. ஏன் வந்து Rajinikanth பெருங்கூட்டத்தை கூட்டுறதில்ல, ஏன் Rajinikanth பெரிய கூட்டங்களுக்கு அனுமதி தர்றதில்ல அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பலர் பல்வேறு விளக்கங்களை வெளியிட்டு அந்த கடிதத்தை வந்து வைரலாகிட்டு இருந்தாங்க. இந்த நேரம், அதாவது நான் அதை வந்து அப்பயே சொல்லாததுக்கு காரணம் என்னென்னா, அங்கே கொத்து கொத்தா உயிர்கள் மடிஞ்சுக்கிட்டு இருக்கு, பெருந்துயரம் அது உண்மையாகவே. நமக்கு ஒரு பக்கம் கோபமாக இருந்தாலும் கூட அது ஒரு துயரம்தான். அதை வந்து நம்ம யாரும் வந்து அதை டீக்ரேட் பண்ணக்கூடாது. அதனால தான் வந்து இந்த விஷயத்தை வந்து அப்போ நான் வீடியோ பதிவாக வெளியிடல. அதில் நான் ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதில் ரஜினி தொடர்பாக அப்படிங்கிறதுனால, ரஜினியுடைய அரசியல் தொடர்பாக, Rajinikanth வந்து தன்னுடைய பிறந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் வீட்டில் கொண்டாடுவார். கொண்டாடுறதுன்னா ரசிகர்களை சந்திப்பார். ரசிகர்களை அவர் வந்து பார்த்து எவ்வளவு முடியுமோ அவ்வளோ படம் எடுத்துகிட்டு வருவாங்க, அல்லது அவர்கிட்ட அவரை பார்த்துட்டு வருவாங்க. அங்கே வந்து அவர்களுக்கு இனிப்பு வழங்குவாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு போவாங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டமாக அங்கே வந்து இருக்கும். போயஸ் கார்டனே வந்து கூட்டம் தலைகளாக இருக்கும் அப்போல்லாம். அதை வந்து அவர் 90களில் நிப்பாட்டிட்டார். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிறந்த நாள் விழாவுக்கு வந்துட்டு போகும்போது ஒரு வேன் விபத்துக்குள்ளாகி அதில் பயணித்த ரசிகர்கள் சிலர் வந்து மரணம் அடைஞ்சாங்க. அது வந்து அவரை மனசை ரொம்ப பாதிச்சுது. அதனால் இனி வந்து நம்ம இந்த மாதிரி விழாக்கள் நடத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிப்பாட்டிட்டார். இந்த சந்திப்புகளையே நிப்பாட்டிட்டார். அதன் பிறகு பல சந்தர்ப்பங்களில் கூட்டங்கள் நடத்துறதுக்கு அனுமதி கேட்பாங்க ரசிகர்கள். இவர் வந்து அனுமதிக்கவே மாட்டார். இந்த உங்கள் கடந்த ஆண்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம வேலூர் ரவி, சோளிங்கர் ரவி வந்து ஒரு பெரிய விழாவுக்கு ஏற்பாடு பண்ணார். ரஜினியினுடைய பொன் விழாவை சிறப்பிக்கிற மாதிரி வந்து ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணார் நந்தனத்தில். அவருக்கு ரொம்ப தயக்கத்துக்கு பிறகு அனுமதி கொடுத்தார் ரஜினி. ஆனால் அப்போதும் சொன்னது என்னென்னா, ரொம்ப குறைவான ஆட்களை திரட்டுங்கப்பா, நிறைய கூட்டம் கூட்டிக்காதீங்க, அது பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னார். அதை நம்பி வந்து அவங்க இன்விடேஷன் அடிச்சிட்டாங்க, போலீஸுக்கு பணம் கட்டிட்டாங்க, எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஒரு 50,000 பேர் திரளுவார்கள் அப்படிங்கிற அளவுக்கு 50,000 பேர் யோசிச்சு பாருங்க, 27,000 பேர் கூட்ட நெரிசல் எப்படி இருந்தது.
இது 50,000 பேர். அதற்கேற்ற ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிட்டு விழா நடத்துவாங்க, நான் ஆரம்பிக்க போகுது அப்படின்ற போது ரஜினி வந்து வேண்டாப்பா நிப்பாட்டுருங்க. ஏன் எதுக்காக அப்படி சொன்னார் அப்படின்னு பார்த்தா, அவருக்கு தகவல் வருது. ரஜினிக்கு போலீஸ் தரப்புலேருந்து சொல்கிறாங்க, பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து அவருக்கு தகவல் வருது, இந்த விழாவில் கலந்து கொள்ள அலை அலையாக வந்து ஜனங்க கிளம்புறாங்க, தயாராக வராங்க. இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி 50,000 பேரோட வந்து முடியாது, நிச்சயமாக 1,00,000 பேருக்கு மேலே வந்து திரள வாய்ப்பு இருக்குது. அது அந்த நந்தன மைதானத்தில் அந்த 1,00,000 பேருங்க தாங்குவாங்களா, இதெல்லாம் வந்து பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு ரஜினிக்கு தகவல் வருது. அவர் பதறி போகிறார். ஏன்னா அவருக்கு இந்த மாதிரியான கூட்டம் நடந்து அதில் ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தால் கூட வந்து அவரால் வந்து அதை தாங்க முடியாது. உடனே வந்து ரவியை வீட்டுக்கு கூப்பிடுறாரு, தயவு செஞ்சு நிப்பாட்டுருங்கப்பா, எதுவும் ஒன்று இதில் என்ன இழப்பு இருந்தால் கூட நான் பார்த்துக்கிறேன், தயவு செஞ்சு நிப்பாட்டுரு, இந்த கூட்டம் வேண்டான்றார். தலைவா எல்லாம் பண்ணிட்டுமே அப்படின்னும் போது வேண்டாம், ஏன்னா இவ்வளவு பேர் வர்றதா எனக்கு தகவல் வருது, இதை விட அதிகமாக வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது, அதனால் இப்போதைக்கு இந்த நிகழ்ச்சி வேண்டாம், நான் இன்னொரு டைம் வந்து உனக்கு பர்மிஷன் கொடுக்குறேன், அப்போ வந்து இதை பொன் விழாவாகவே நீங்கள் வந்து அறிவித்து நடத்துங்க, அதை வந்து நன்றி தெரிவிக்க விழா அப்படின்னு சொல்லிட்டு ரவி அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். அப்போது இதை ஒரு பொன் விழாவை கூட நீ கொண்டாடலாம், நான் அப்போ அனுமதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணிட்டார் ரஜினி. இதுதான் ரஜினியோட மனநிலை. இப்போ இந்த அரசியல் கூட்டம் இதுக்கு வருவோம். அவர் வந்து அந்த லீலா பேலஸ் கூட்டத்தில் பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. என்னால் வந்து ஒரு இடத்துக்கு போய் சும்மா ஒரு 10 லட்சம் 20 லட்சம் பேரை கூட்டி அவங்க மத்தியில் பேசுறதெல்லாம் வந்து பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி, ஆனால் அது மக்களுக்கு எவ்வளோ பெரிய இடையூறாக இருக்கும், அதனால் மக்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது அவருடைய மனசில் வந்து அப்படி ஒரு எண்ணம் இருந்தது. அது அந்த அறிக்கையிலையும் சொல்லியிருப்பார், நான் வெளியூர் போகிறது அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துல பொதுக்கூட்டத்தை கூட்டி ரசிகர்களை சந்திக்கிறது, அவங்க மத்தியில் பேசுறதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அது ஜஸ்ட் லைக் that தானாக நடக்கும். இந்த சுண்டக்கா பசங்க போனாலே இவ்வளோ பேர் வராங்கன்னா, சூப்பர் ஸ்டார் போய் நின்னாருன்னா அந்த இடம் எப்படி இருக்கும், மக்கள் எப்படி வருவாங்க, அதெல்லாம் வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, இந்த திரும்ப அந்த சோளிங்கர் மேட்டருக்கே வரேன். சோளிங்கர் ரவி வந்து ஒரு மாநாடு நடத்துகிறார், மலரட்டும் மனிதநேயம் அப்படின்னு சொல்லிட்டு உதவிகள் தருகிற ஒரு விழா. ஏன்னா அந்த டைம் வந்து ரசிகர்கள்லாம் ரொம்ப டல் ஆகிட்டு இருந்தாங்க, தலைவர் மீட் பண்ணல, எதுவும் வந்து படங்கள் வேறு படம் அப்போ இதுவாக இல்லை, அதனால் வந்து ரசிகர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி தேவைப்படுற மாதிரி இருந்ததுனால டக்குன்னு வந்து ரவி அங்கே, அதாவது எந்த இடத்துல, வேலூரில் கூட இல்லை, வேலூர்லாம் போயிட்டு சோளிங்கர்ன்ற அந்த சின்ன இடத்துல ஒரு பெரிய ஒரு மைதானத்தை பிடிச்சி, சின்ன இடத்துல சின்ன ஊரில் ஒரு பெரிய மைதானத்தை ஏற்பாடு பண்ணி அங்கே ஒரு விழா நடத்தினார். அங்கே வந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்துருக்கணும், இவன்லாம் என்ன பெரிய கூட்டம், அப்படி ஒரு க்ரௌடு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரஜினி சார் வந்து அதை லைவாக பார்க்குறார் வீட்டிலேருந்து. ரஜினி கலந்துக்கல, அதில் ரஜினி கலந்துக்கல, திரையுலக பிரபலங்கள் தானு சார் மாதிரி இவங்க கலந்துக்கிட்டாங்க.
கருணாஸ் பேசினார். மிகப்பெரிய கூட்டம். அந்த கூட்டத்துக்கு நானும் வந்து சில விருந்தினர்களை அழைச்சிட்டு போயிருந்தேன், அந்த சிறப்பு விருந்தினர்களை. அந்த அந்த நிகழ்ச்சியை வந்து அவர் லைவ் பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்பயும் சொல்கிறாரு, எல்லாரும் வந்து பத்திரமா இருங்க, பத்திரமா திரும்பி போகிறாங்களான்றதை பார்த்துக்கங்க, எந்த காரணத்தை கொண்டும் சின்ன அசம்பாவிதம் கூட நடக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவர் அங்கேருந்து சொல்கிறார். இத்தனைக்கும் அதில் ரஜினி கலந்துக்கல. ரஜினியோட அனுமதி கடைசி நேரத்தில் தான் கிடைக்குது. அப்படியெல்லாம் இருந்து ஏற்பாடு பண்ண ஒரு விழா அது. அதில் அவ்வளவு தூரம் கவனம் எடுத்து அதை பார்த்தார். ஸோ அப்படி அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, மக்களுக்கு தொல்லையாக இருக்கக்கூடாது, ரசிகர்கள் உயிருக்கு ஒரு சின்ன ஒரு ஆபத்து கூட வந்துடக்கூடாது, யாரும் வந்து எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது. இதுதான் ரஜினியோட நோக்கமே. அந்த அரசியலை வந்து அவர் நான் அரசியலுக்கு வராமல் நான் நிரந்தரமாக விலகிறேன் அப்படின்னு சொன்னதை, அதுக்கு காரணமாக சொன்னது இந்த ரசிகர்களுக்கு ஏதாவது ஆகும், பொதுமக்கள் நிறைய பேர் கூடும்போது ஏதாவது அவங்க உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிறத முக்கியமான காரணமாக சொன்னார். பல காரணங்கள் அவர் அரசியலிருந்து நான் ஒதுங்கிறதுக்கு பல காரணங்கள் சொல்லிட்டு அவர் முக்கியமான காரணமாக சொன்னது எதுன்னா, ரசிகர்களுக்கு எந்த ஒரு சிறு ஆபத்தும் பொதுமக்களுக்கு எந்த வகையில் இடையூறும் ஏற்பட்டு விடக்கூடாது என்னுடைய அரசியல் பிரவேசத்தால், என்னுடைய கூட்டங்களால், அதனால் வந்து நானே இந்த அரசியலை விட்டு விலகிறேன், நான் வரல அப்படிங்கிறத அவர் தெரிவிச்சதை பலரும் கிண்டல் அடித்தாங்க. இப்போ கூட அடிக்கிறாங்க, ரஜினி வந்து ஒரு கோழை, அவரால் வந்து அரசியல் பண்ண முடியல, அதனால தான் அவர் விலகிட்டாரு அப்படின்ட்டு. பட் அதை பற்றியெல்லாம் வந்து அவர் கவலைப்படல. தன்னை பற்றி என்னென்னலாம் கமெண்ட் அடிப்பாங்கன்னு அவர் தெரியாமல் இந்த முடிவு எடுத்திருப்பாரு. ஆனால் தெரிஞ்சே தான் அதை வந்து செஞ்சார். இந்த கரூர் துயர சம்பவங்கள், இந்த கூட்ட நெரிசல், இதையெல்லாம் பார்த்த பிறகு பலரும் வந்து அதை நினைவு கூர்றாங்க. ரஜினி வந்து என்ன மாதிரியான ஒரு வைஸ் மேன், என்ன மாதிரியான ஒரு தீர்க்கதரிசி, அவரை மாதிரி மக்களுடைய நலன், மக்களினுடைய உயிர், இது மேலே வந்து மதிப்பு வச்சிருக்கிற ஒரு தலைவரை பார்க்க முடியுமா? அப்கோர்ஸ் நிறைய தலைவர்கள் இருக்காங்க, பெருங்கூட்டத்தை திரட்டுறாங்க, அவங்க மத்தியில் உரையாற்றுறாங்க, பத்திரமா அவங்கள திருப்பி வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. திமுக கூட்டாத கூட்டமாக, அல்லது அதிமுக கூட்டாத கூட்டமாக, திருமாவளவன் பார்க்காத கூட்டமாக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட்டாத கூட்டமாக, இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து இந்த கூட்டத்துக்காக வந்து அரசியலை விட்டு விலகிட்டு என்ன சொல்கிறாங்க. ஆனால் ரஜினி ஏன் இதை குறிப்பாக மென்ஷன் பண்ணுறாருன்னா, இவங்கெல்லாம் அரசியல்படுத்தப்பட்ட தொண்டர்கள். திமுக காரங்கிறவன் 100% அரசியல்படுத்தப்பட்ட தொண்டன், அதிமுக காரன்றது ஒரு 90% அரசியல்படுத்தப்பட்ட தொண்டன். ஆனால் தன்னிடம் இருப்பவர்கள் பாதி அரசியல் படுத்தப்பட்டவர்கள், மீதி அரசியலுக்கு புதுசு, ஆர்வத்தில் வந்திருக்கிறவன், மிகப்பெரிய ஆர்வ கோளாறுகள் எல்லாம் கூட அதில் இருந்தது அப்போ. ஸோ இவர்களை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க முடியுமா அப்படின்னா அவருக்கு அதில் சந்தேகம் இருந்தது. அதனால தான் வந்து அதை அந்த அறிக்கையில் வந்து குறிப்பிட்டிருந்தார். ஒருத்தர் அரசியலுக்கு முழுசாக வர்றதுக்கு முன்னே மக்களையும் தன்னுடைய ரசிகர்களையும் தொண்டர்களையும் இவ்வளவு தூரம் வந்து அவர் பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு, அரசியல் மயமாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது முடியலைன்னும் போது நம்ம வேண்டாம் அந்த அரசியலுக்கு அப்படின்னு அவர் ஒதுங்குறார். இதைத்தான் வந்து பலரும் தொலைக்காட்சி நேரலை விவாதங்களில் பேசிக்கிட்டு இருந்தாங்க கடந்த 2 நாட்களாக. அதே போல் சமூக வலைதளங்களில் வந்து இந்த அறிக்கை, ரஜினியினுடைய அறிக்கையை வெளியிட்டு ரஜினி ஏன் அரசியலுக்கு வரலன்றது இப்பயாவது புரியுதா, அவர் பக்க நியாயம் என்னன்றது இப்பயாவது தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வகையில் வந்து ரஜினி பண்ணது வந்து மிக சரியான, எடுத்தது மிக சரியான முடிவு அப்படிங்கிறது தான் வந்து பலரது கருத்து. என்னுடைய கருத்தும் அதுதான். நான் அன்றைக்கே அதை பதிவு பண்ணிட்டேன். ரஜினி அந்த லீலா பேலஸ் கூட்டத்தில் வந்து பேசி முடித்த உடனே வந்து நான் சொன்னேன், அத்தனை நண்பர்களுக்கும் தெரியாது, தலைவர் வந்து வரமாட்டார், அரசியலுக்கு வரமாட்டார், நீங்கள் தேவையில்லாமல் வந்து ஒரு எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க, பெரிய செலவும் பண்ணாதீங்க, அமைதியாக இருங்க, அவர் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு தான் வந்து நான் அப்போ எல்லாருக்கிட்டையும் சொன்னேன். அதை நான் பதிவும் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து இந்த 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 ட்ராஜடியை முன் வச்சு வந்து அவரை ரஜினியை வந்து குளோரிஃபை பண்ணோம் அப்படிங்கிறதுல நம்ம நோக்கம். இவ்வளோ பெரிய கொடும் துயரம், இந்த துயரத்தை முன் வச்சு ரஜினியை வந்து பெருமைப்படுத்துகிற, ரஜினி புகழ் பாடுறாங்க பாருங்க அப்படின்னு சிலர் நினைக்கக்கூட, நம்ம நோக்கம் அதெல்லாம் கிடையாது. ஒரு தலைவன்றவன் எவ்வளவு முன்னெச்சரிக்கை இருக்கணும், எந்த அளவு முன்கூட்டியே யோசிக்கணும். இந்த ஒரு ஆபத்து இருக்கு, இந்த ஆபத்தை வந்து நம்ம நினைச்சா தவிர்த்திட முடியும், அதுக்கு விலை தன்னுடைய புகழ் தன்னுடைய பெருமை தான் அதுக்கு விலையா போகும்னா கூட பரவாயில்ல, தன்னை வந்து இந்த உலகமே பழித்தாலும் பரவாயில்ல, ஆனா மக்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் வந்து தலைவர்களுக்கெல்லாம் தலைவன். மக்களை சேஃபா வச்சுக்கணும், பத்திரமா பார்த்துக்கணும்னு நினைக்கிறவன் தலைவன். ஆனா முன்னெச்சரிக்கையா இவ்வளவு பெரிய ஒரு முன் யோசனையோடு ஒரு முடிவை எடுக்கிறான் பாருங்க, அவன் தலைவர்களுக்கெல்லாம் தலைவன். அந்த வகையில Superstar Rajinikanth அவர்களை அப்படி ஒரு உயரத்துல தான் வச்சு பார்க்க முடியுது. காலம் ஒவ்வொரு கட்டத்திலையுமே ரஜினிக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி தான் அந்த நிகழ்வுகள் அரங்கேறுது. நீங்க பார்த்தீங்களா, எதாவது யாரெல்லாம் வந்து அவரை திட்டுறாங்களோ அவங்களே வந்து பெருமையா பேசுவாங்க. யாரெல்லாம் வந்து பழி போடுறாங்களோ அவர் மேல, அது பிறகு வந்து அவருக்கு அது பெருமையா மாறும். பாத்தியா, அந்த ஆளை போய் அப்ப திட்டினா அந்த ஆள் உண்மையிலே வந்து நல்ல விஷயம் தான்டா செஞ்சிருக்கான், இப்படி வந்து திருப்பி பேசுவாங்க. ரஜினிக்கு மட்டும்தான் இது ஆரம்பத்திலேருந்தே நடக்குது. இந்த 50 ஆண்டு கால ரஜினியினுடைய வாழ்க்கை வரலாறு திருப்பி பார்த்தீங்கன்னா பல காலகட்டங்களில் அவரை பழித்தவர்கள் புகழ்ந்து பேசுவாங்க, அவர் மீது பழி போட பார்த்தவங்க ஐயோ அப்படியெல்லாம் கிடையாது, தங்கமான மனுஷன் அவர் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், ரஜினியினுடைய மனசுக்குள்ள மக்களை பற்றிய சிந்தனைங்கிறது உண்மையாக இருக்குது. அது சும்மா வந்து நாடக டிராமா கிடையாது, அரசியல் நாடகம் மாதிரிலாம் கிடையாது. அவர் மக்களை வந்து உண்மையிலே மனசார நேசிக்கிறார். என்னை வாழ வைக்கிற தெய்வங்களே அப்படின்னு சொல்றாரு, அது வெறும் வார்த்தை அல்ல. ஒரு ஒரு மேடைக்காக அவர் பயன்படுத்துகிற அந்த வழக்கமான சொல்லாடெல்லாம் கிடையாது. நிஜமாவே மக்கள் அவர் அப்படிதான் பார்க்கிறார். தன்னை வாழ வைக்கிற தெய்வங்களை நினைக்கிறதுனால தான் அவர்கள் மேலே அவருக்கு எவ்வளவு பெரிய அக்கறை இருக்கு, மரியாதை இருக்கு. அவங்கள எப்போதுமே வந்து அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு அவர் சொல்கிற அட்வைஸ் எல்லாம் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு மேடையிலுமே அவர் சொல்கிற அட்வைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து கடைபிடிக்க முடியாத ஒரு பெரிய ரிஸ்கான விஷயமாவே இருக்காது. ஈஸியாக வந்து கடைபிடிக்க முடியும். அவர் சொல்கிறத ஈஸியாக ஒவ்வொருத்தருமே நடைமுறைப்படுத்திக்க முடியும். அதைத்தான் வந்து அவர் மக்களுக்கு வந்து சொல்லுவார். அதை கேட்கறது கேட்காதெல்லாம் அவங்க விருப்பம். ஸோ ஒரு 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 அரசியல் தலைவன் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அரசியலுக்கு வராமையே பாடம் எடுத்துகிட்டு போயிருக்காரு சூப்பர் ஸ்டார் Rajinikanth.